ஓம் ஸ்ரீ ஆதித்ய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சாராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசி எல்லோருக்கும் கிடைக்கட்டும். புரட்டாசி மாதத்துக்குரிய விருச்சிக ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்கள் அன்பர்கள் வாழ்க்கையில் மனதைரியத்தை எந்த சூழ்நிலையிலும் இழக்கக்கூடாது. எடுத்த காரியத்தை எப்பவும் பின்வாங்கக்கூடாது. கொடுத்த வாக்கு தவறக்கூடாது. நிறைய விஷயங்களுக்கு உறுதுணையான நபராக இருப்பீர்கள். விருச்சிக ராசியாதிபதி செவ்வாய் எட்டிலே இருப்பதால் வாக்கு கொடுப்பதில் கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டுவதில் கவனம் தேவை. இரண்டாம் அதிபதி குரு பகவான் ஏழில் இருப்பதால் கணவன் மனைவி உறவு மேம்படும், மகிழ்ச்சி ஏற்படும், பிள்ளைகளால் நன்மை உண்டு. மூணாம் அதிபதி சனி பகவான் நாளிலே வக்கரமாக இருப்பதால் வண்டி வாகனங்கள் சிறிது பழுதாக வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனங்களை கவனமாக ஓட்ட வேண்டும். பத்தாம் அதிபதி சூரிய பகவான் 11இலே கேதுவுடன் நெருங்கியிருப்பதால் தந்தையாருக்கு உடல் ரீதியான தொந்தரவு வர வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். 12இல் சுக்கிர பகவான் இருப்பதால் பணம் வற்றாமல் ஓரளவுக்கு இருக்கும். அடுத்தபடியாக குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உணவு சார்ந்த விஷயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். பேச்சில் நிதான வேண்டும். நல்ல குணங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உடல் நலம் மனநலம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சுப ஓரைகள் குரு சுக்கிரன் ஓரைகள் மிகுந்த அனுகூலமாக இருக்கின்றன. கல்வி, பூமி சார்ந்த வேலை, வாகனம் சார்ந்த விஷயங்களுக்கு சுக்கிர பகவான் ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்மை ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கு குரு பகவான் ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
இந்த மாதத்தில் சரஸ்வதி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். தீர்க்காயுஷ்மான் பவ. வாழ்க வளமுடன்.